முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள் முருகனின் அருள் பெற.
முருகரை வச்சு நீங்கள் இப்போ ஒரு 2026 தேர்தலுக்கான மார்க்கெட்டிங்காக நீங்கள் எடுத்திருக்கீங்க, கையில் எடுத்திருக்கீங்கிறாங்க.
சொன்னது யாரு?
சீமான் அவர்கள் பேசியிருக்காரு.
அவர் எந்த மார்க்கெட்டிங் ஏஜென்ட்? அவர் முருகா, தமிழ் கடவுள் முருகன் சொன்னா அவர் பண்றது மார்க்கெட்டிங் இல்லையா? அதாவது இவங்க பேசினா மக்களுக்காக, பாஜக பேசினா மார்க்கெட்டிங்கா? மானங்கட்டவெல்லாம் சேர்ந்துக்கிட்டு மார்க்கெட்டிங் பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி சார் இருக்கு? ஒரு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் எதுக்காக போடுறாங்க? வெளிப்படையா பேசுவோம். அதுல வந்து நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரி கட்டி நல்லபடியா கொண்டு போறது அமைச்சர்.
ஆமாம்,
பிரச்சனை பண்றதுக்கும் சரி கட்ட முடியாத சூழ்நிலைக்கும் காரணமே சேகர் பாபு தான். வீரவசனம், வெட்டி சவடாலு, இதுக்குதான் லாய்க்கு திமுக காரங்க. பண்றது பூரா அட்டுழியம், ஊழல். ஏன் நீ என்ன வேலை பார்த்து உனக்கு இவ்வளவு சொத்து, 500 மடங்கு சொத்து அதிகரித்திருக்குன்னு சொல்றாங்க. எப்படி இவன் பண்ற ஊழலுக்கு சவால் விடவா? ஒரு பொண்ணு செருப்பா அடிச்சு மாதிரி அடிச்சு, ஞாபகம் இருக்குங்களா? ஒரு டைம் இந்த பிள்ளைகள்லாம் அரசு பள்ளி அரசு பள்ளி ஒன்று இருந்துச்சு. ஏங்க உங்க வீட்டு பிள்ளைகள்லாம் சிபிஎஸ்சியில் படிக்குது, கேட்டுச்சே இல்லையா?
கேட்டு அதே ஆ. ராசா தான் பேச.
நீ கேட்டது நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, எங்களுக்கு தெரியாத நல்ல கேள்வின்னு கேள்வி கேட்க தொடங்கினால் திகைத்து போறான் திமுக காரன்.
அப்போ இந்த மாநாட்டுக்கு பின்னணியில் எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது.
எந்த உள்நோக்கமும் இல்லை சார். எங்களோட ஒரே நோக்கம் மக்கள் விரோத இந்த மானங்கட்ட திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். அதற்கு நாங்க முருகனை நாடுறோம், தப்பு இல்லையே. ஆமாம், அரசியல் தான் செய்யறோம்.
தாமரை டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக இளைஞரணியை சார்ந்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ஹரிஹரன் ராஜா அவர்கள். சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் முருகர் மாநாடு இந்து முன்னணி திட்டமிட்டிருக்காங்க. ஆளும் திமுக அரசாங்கம் இவ்வளவு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 52 விதிமுறைகளை வந்து விதிச்சிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இத்தனை கட்டுப்பாடுகள் தேவையா?
அதாவது பொதுவாக நம்ம நல்லதுக்கு விரதம் இருப்போம். இப்போ முருக பக்தர் மாநாடு இல்லை முருகர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்கு விரதம் இருப்போம். ஆனால் திமுக காரன் இன்னைக்கு எப்படியாவது அந்த மாநாடு நல்லபடியாக நடக்கக்கூடாது, எப்படியெல்லாம் மக்கள் இன்னைக்கு இல்லனுக்கு உள்ளாகணும், இன்னைக்கு மக்கள் எல்லாம் எப்படி நாசமாகி கொண்டிருக்கிறோம், இதற்கெல்லாம் ஒரு தீர்வு காணாத இவர்கள் நம்ம நடத்தக்கூடிய ஒரு முருக பக்தர் மாநாடு இருக்கு, அது நல்லபடியாக போகக்கூடாதுன்றதுக்காக விரதம் இருக்கிறாங்க. குறிப்பாக அண்ணன் சேகர் பாபு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், என்ன வேலை இது? எதற்கு இவ்வளோ கட்டுப்பாடு? நாங்கள் என்ன நடத்த போகிறோம் அங்கே? உங்களை மாதிரி டான்ஸ் ஷோவா? இல்லை உங்களை மாதிரி கூத்தாட வச்சு மக்களை ஏமாத்துற வேலையா? ஒரு முருக பக்தர்கள் ஒன்றிணையக்கூடியதற்கு ஒரு மாநாடு, இதில் திமுக ஆட்சிக்கு என்ன பிரச்சனை? தமிழக அரசுக்கு என்ன பிரச்சனை? ஏங்க திமுகவுக்கு கடவுள் மேல நம்பிக்கை இல்லை, நாங்கள் கடவுளை வந்து நம்பக்கூடிய ஆட்கள் இல்லை, நாங்கள் மனிதத்துவத்தை நம்புறோம்னு சொல்லி ஒரு கதையை விடுறான். அதை பற்றி நான் காது கொடுத்து கூட கேட்க விரும்பல. ஆனால் ஒரு ஆட்சி, ஒரு அரசாங்கம் என்கிற பேரில் திமுக செய்யக்கூடிய அட்டூழி இதானாங்க. அரசாங்கத்தில் ஆட்சி நடத்தக்கூடியவங்க எல்லாருக்கும் சமமா இருக்கணுமா இல்லையா? இப்படி இந்துக்கள் நடத்தக்கூடிய ஒரு பண்டிகைக்கோ இந்துக்கள் நடத்தக்கூடிய ஒரு விழாக்கோ இப்படி தடை விதிச்சா இது ஒரு இஸ்லாமிய கிறிஸ்துவ ஃபங்க்ஷன் நீங்க பண்ண முடியுமாங்க?
முருகரை வச்சு நீங்கள் இப்போ ஒரு 2026 தேர்தலுக்கான மார்க்கெட்டிங்காக நீங்கள் எடுத்திருக்கீங்க, கையில் எடுத்திருக்கீங்கிறாங்கல்ல.
சொன்னது யாரு?
சீமான் அவர்கள் பேசியிருக்காரு.
அவர் எந்த மார்க்கெட்டிங் ஏஜென்ட்? அவர் முருகா, தமிழ் கடவுள் முருகன் சொன்னா அவர் பண்றது மார்க்கெட்டிங் இல்லையா? அதாவது இவங்க பேசினா மக்களுக்காக, பாஜக பேசினா மார்க்கெட்டிங்கா? மானங்கட்டவெல்லாம் சேர்ந்துக்கிட்டு மார்க்கெட்டிங் பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி சார் இருக்கு? இன்னைக்கு திமுகவும் சரி, அதனோட கூட கூட்டணி கட்சியிலும் சரி, இன்னைக்கு எதிர்கட்சியா செயல்படக்கூடிய இவர்களெல்லாம் சரி, என்னத்தை செஞ்சு கிழிச்சிட்டாங்க இவங்க நம்மள வந்து குறை சொல்றது? கடவுள் என்கிற பேரை சொல்லும்போது ஏன் இதை கொச்சப்படுத்தி பேசணும்? முருக பக்தர் மாநாடை பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, பல அமைப்புகள் சேர்ந்து நடத்துது. இதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி, மார்க்கெட்டாகவே இருக்கட்டும்ங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ நீ கல்லு மரத்துல ஏறின அந்த பனை மரத்துல, அது மார்க்கெட்டிங்கா? அது எப்படி எடுத்துக்கலாம்? நீங்க செய்தா அது ஆக்கப்பூர்வம், நாங்க செய்தா அது அனாவசியமா? இந்த லந்து பண்ணிக்கிட்டு இந்த கடவுள் பேரை சொன்னாலே நாங்க இன்னும் கடவுளை வச்சு ஏமாத்துறோன்ற ஒரு போர்வைக்குள்ள இவங்க ஏன் கொண்டு வராங்க? நீ பேசி பேசி ஏமாத்துற. அதாவது ஏமாத்தை தொழிலாக செய்பவன், ஏமாத்துறதையே தன் குலத்தொழிலாக செய்பவனுக்கு தான் அடுத்தவன் நல்லது செஞ்சா கூட அது ஏமாத்துறது ஏமாத்துறதுன்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டில்.
உத்தரப்பிரதேசத்தில் ராமரை கையில் எடுத்தாங்க, கேரளாவில் ஐயப்பனை கையில் எடுத்தீங்க, தமிழகத்தில் இப்போ முருகரை கையில் எடுத்திருக்கீங்க.
எடுத்தோம் எடுத்தோம் எடுப்போம், இவனுங்க ஆட்சியை முடிப்போம்.
இது அரசியல் தான்.
என்னங்க அரசியல்? ஏங்க ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பாரம்பரியம் இருக்கு. முருக கடவுள் எந்த கடவுள் சொல்லுங்க? தமிழ் கடவுள் முருகன் சொல்றோமா இல்லையா? அப்ப தமிழ்நாட்டுல எந்த கடவுளை போற்றி நம்ம வணங்குறது? முருகர் தமிழ் கடவுளாக போற்றப்படுகிறார். போற்றக்கூடியவர்களுக்கு மேலும் புகழ் சேர்க்கிறோம். என்ன பிரச்சனை உங்களுக்கு? அந்த ஊர்ல அதை எடுத்துக்கிட்டாங்க, இந்த ஊர்ல இதை எடுத்துக்கிட்டாங்க. ஆமா எடுத்துக்கிட்டோம், நாங்க இல்லைன்னு மறுக்கலையே. எல்லா கடவுளையும் வணங்குறோம். வணங்குவது குற்றமா?
இது என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்க தமிழ்நாட்டுல?
ஏற்கனவே திருப்பரங்குன்றத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. அது ஸ்கந்தர் மலையா சிக்கந்தர் மலையான்ற ஒரு பிரச்சனை போயிட்டு
இல்ல அந்த சம்பவத்திற்கு சகுனி வேலை பார்த்தது யார்? நீங்களே சொல்லுங்க. நம்ம சம்பவம் செய்யணும்னு போறோமா?
அந்த சகுனி வேலையை பார்த்துருக்காங்க. அதுக்கு ஒரு ஆதரவு நமக்கு இந்துக்கள் மத்தியில் கிடைச்சிருக்கு. அதை ஓட்டா கன்வெர்ட் பண்ண முயற்சிக்கிறாங்கன்றாங்க.
அதாவது என்னன்னாங்க, இந்துக்கள்லாம் இன்னைக்கு பல பேர் அதாவது கோயிலுக்கு போறாங்க, சாமி கும்பிடுறாங்க, வழிபாடுகளை வந்து ரொம்ப ரசிக்கிறாங்க. இன்று வரக்கூடிய இளம் தலைமுறைகள், எங்களை போன்ற இளைஞர்களையும் கூட நாங்களே கூட லைக் பண்றோம். நம்மளை போன்ற இளைஞர்கள் ரொம்ப லைக் பண்ணி இன்னைக்கு சாமி கும்பிடுறோம், நிம்மதியை தேடி போறோம், பிரார்த்தனை பண்றோம். இன்னைக்கு இதெல்லாம் நடக்குது. இன்னைக்கு காவியை பார்த்து பாவிகளுக்கு எதுக்கு பயம்ன்றேன்? ஏங்க, ஒரு வழிபாட்டு தலம், ஒரு வழிபாடு சார்ந்த விஷயங்கள் உனக்கு பிடிக்கலன்னா ஒதுங்கி நில்லு. அடுத்தவன் ஏன் பண்றேன்னு கேட்கறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? ஒரு ஜனநாயக நாட்டுல அவங்களுக்கு சுதந்திரம் இருக்கா இல்லையாங்க? இஸ்லாமிய மார்க்கத்துல சகோதரர்கள் ஒரு நிகழ்ச்சி பண்றாங்க, அதை நம்ம வரவேற்கிறோமா இல்லையா? கிறிஸ்துவ சகோதரர்கள் ஒரு நிகழ்ச்சி பண்றாங்க, அதை வரவேற்று வாழ்த்துறோமா இல்லையா? நீ இந்து சகோதரர்களுக்கும் இந்துக்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை நீ வாழ்த்த கூட வேணாயா, தூத்தாம இரு, குறை பேசிக்கிட்டே இருப்பியா? ஒரு இந்து மதத்தை
1980 காலகட்டத்தில் மண்டைக்காடு கலவரத்தை மேற்கோள் காட்டி பேசுகிறாங்கல்ல, நீதிமன்றத்திலையும் அதை பதிவு பண்ணியிருக்காங்க.
இந்த கலவரத்தை பத்தி பேசுறது யாரு?
ஒரு இயக்கம் சார்பாக அதை பதிவு பண்ணியிருந்தாங்க.
ஏங்க, கலவரம், கட்ட பஞ்சாயத்து, இதுக்கெல்லாம் ஒரு கபலீகரம் பண்றது, இதுக்கெல்லாம் பேர் போனோம் திமுக காரன். இன்னமும் கலவரம்னா என்னன்னு தெரியாத மாதிரியும் நாங்கள் என்ன கலவரம் பண்ணிட்டோம் சொல்லுங்க? இப்போ இந்து கோயில்களால, இந்து வழிபாடுகளால, வழிபாட்டு செய்பவர்களால என்ன பிரச்சனை நடக்குது? நாங்க ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம், என்ன பிரச்சனை நடந்துருச்சு? தேவையில்லாத பிரச்சனையை தூண்டுபவன் இவன்க. இங்க ஒற்றுமையாயிடக்கூடாது, ஒற்றுமையை நாலு கருத்து பேசிடக்கூடாது. அதுவும் முருக பக்தர் மாநாடு போது எழுச்சி பெற்று இந்தியாவில இருந்து எல்லாரும் வருவாங்க, முக்கிய தலைவர்கள்லாம் வராங்க. இன்னைக்கு தமிழ்நாடே மதுரையே இன்னைக்கு குலுங்கி நிற்கும். பார்க்கிறான், ஆஹா இது சரிப்பட்டு வராது, எலெக்ஷன் நாள் குறைஞ்சிருச்சு, நெருங்கிடுச்சு.
பேருக்கு தான் முருகர் மாநாடு, ஆனால் அவங்க பேசுகிறதெல்லாம் அரசியல் பேசுவாங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்கல்ல. நீதிமன்றம் அதற்கு கடுமையான விதிமுறைகளும் விதிச்சிருக்காங்க, நீங்கள் யாரும் அரசியல் பேசக்கூடாது உள்ளன்னு.
நான் ஒன்று சொல்லுவாங்க, முருகரை வைத்து இவர்கள் ஒரு தவறான அரசியலை செய்யறாங்க, சரியா தப்பா? இந்து தர்மத்தை வைத்து ஒரு தவறான அரசியல் செய்யறாங்களா இல்லையா? கடவுளை வச்சு அரசியல் பண்ணி மட்டரகமாக பேசி இந்துக்களுடைய உணர்வை கெடுக்கிறது எவன்? என்ன வாதம் இது? ஒரு தனிப்பட்ட ஒரு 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 எப்படி சொல்றது, கிறிஸ்துவம், இஸ்லாமியம், இந்துசம் இருக்கிற இடத்துல மற்ற ரெண்டு மதத்தையும் நீ போற்றி புகழ்ற, ஒரு மதத்தை தொடர்ந்து நீ குற்றம் சொல்ற. ஒரு திமுக சார்ந்த சொல்றாரு, முருகர் என்ன வந்திருப்பாரு, ரவுடியா இருந்திருப்பாரு ஒரு காலத்துல. அதே திமுக கம்முன்னு இருக்கு கேட்டுக்கிட்டு ஒரு கடவுளை கொச்சப்படுத்துறது, பொட்டு வைக்காதன்னு சொல்றது, சங்கிக்கு உனக்கு வித்தியாசம் தெரியல, பொட்டே வச்சுட்டு வராது அப்படின்னு சொல்றது, காவி உடை கட்டாதன்னு சொல்றது, இப்படிலாம் வச்சு ஒரு மதத்தை கேவலப்படுத்தி அந்த மத மக்களை, அந்த மத நம்பிக்கை உள்ளவர்களை கேவலப்படுத்தி எங்களை எல்லாம் அவமானப்படுத்துற இவன் நல்லவன், இவன் பேசுறதுலாம் அரசியல் இல்லை, இவன் பேசக்கூடிய மட்ட அரசியல் தவறு, நல்ல அரசியலை நாங்க பேசினா அது தப்பா உங்களுக்கு? ஏங்க எல்லாத்துலயுமே அரசியல் இருக்குங்க. தூங்கி ஏஞ்சிக்கிறது இருந்து ராத்திரி தூங்கும் வரை எல்லாத்துலயும் அரசியல் இருக்கா இல்லையா? யார் தடை போடுறது? நீதிமன்றம் எங்க சொல்லுச்சு அரசியலே பேசாதீங்கன்னு?
அதே முருகருக்கு ஆளும் அரசாங்கம் சார்பில் பழனியில் முத்தமிழ் முருகர் மாநாடுன்னு எடுத்தாங்கல்ல.
அது என்ன பண்ணாங்க அந்த இடத்துல? இல்ல என்ன மரியாதை கொடுத்துட்டாங்க? கேவலப்படுத்துறதுக்கு, அதாவது ஒரு கடவுளை கேவலப்படுத்துறதுக்கு ஒரு நிகழ்ச்சியா? சரி, நான் என்ன கேட்கிறேன், சரி நீங்க ஒரு முருகன் மாநாடு நடத்துறீங்க, நாங்க எதாவது அப்செக்ஷன் சொன்னோமா? இல்ல அது எங்க அரசியல் நீ ஏன் பண்றோம்னு கேட்டோமா? ஏன்னா நாங்க அரசியலை பார்க்கல. இன்னைக்கு நாங்க முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறோங்க. இன்னைக்கு நாடு முழுவதும் பிரச்சனை, ஊரே பிரச்சனை இருக்கு, மைனர் மாதிரி சுத்தி வரான் திமுக காரன். தட்டி கேட்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்குமா இல்லையாங்க? ஏங்க தனி மனிதனுக்கு பிரச்சனை நம்ம இறைவனை நாடுறோம், கரெக்டா இல்லையா? ஒரு நாட்டுக்கே பிரச்சனை, யாரை போய் பார்க்கணும், யாரை போய் நாடணும் சொல்லுங்க? அதான் சொல்றேனே, மாண்புமிகு நம்ம பிரதமர் செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. ஆனா நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் செல்லும் இடமெல்லாம் வெறுப்பு. இன்னைக்கு மக்களுடைய வெறுப்பு சம்பாதிச்சிருக்கு இந்த ஆட்சி. வெறுப்புலையும் விரத்திலையும் என்ன பண்ணணும் தெரியாம இதெல்லாம் ஒரு அட்டுழியம் பண்ற வேலையா இது? ஒரு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய சேகர் பாபு அண்ணன் பேசக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்ன? ஏங்க உங்களுக்கு இந்துவை பிடிக்கல ரிசைன் பண்ணிட்டு போங்க.
நீங்கள் கடவுளை வச்சு மற்ற மாநிலங்களில் வேணால் மக்களை ஏமாற்ற முடியும், ஆனால் தமிழக மக்களை ஏமாற்ற முடியாதுன்னு அமைச்சர் ரகுபதி பேசுகிறார்.
ஏங்க ஊழலை வச்சு இல்லைங்க ஊழலை வச்சு இலவச தரன் ஏமாத்தி 1000 ரூபாய் கொடுத்து உன்னை அடிமை மாதிரி நடத்தி தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றதான் தப்பு. நாங்க ஆண்டவனை வச்சு தேர்தல் நடத்துறது தப்பே கிடையாது. கடவுளை வச்சு அரசியல் பண்றோம். அரசியல்லாம் நீங்க தவறான இதுல புரிஞ்சுக்காதீங்க. கடவுள் இருக்காரு, கடவுள் நம்ம கூட இருக்காரு, ஓட்டு போடுவோம்னு சொல்றேன்னா தப்பு இருக்கு. நீங்க சொல்லுங்களேன். நீங்க இஃப்தார் நோப்பு நடத்துறீங்க, கிறிஸ்துவ சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்துறீங்க, அதெல்லாம் அரசியலா என்ன சொல்றீங்க? உண்மையா நீங்க மதப்பற்றோடு போறீங்களா? அந்த மதத்துக்காரன் ஏமாத்துறீங்க, எங்களையும் ஏமாத்துறீங்க, எல்லாரும் ஏமாத்தி பிழைக்க ஒருத்தன் நம்மளை வந்து நீ ஏமாத்துற, நீ சாமியை வச்சு ஏமாத்துற, ஏன் 70 வருஷமா மக்களை ஏமாத்துற நீ? இன்னைக்கு மக்கள்கிட்ட ஏமாந்து போக போறான்னு தெரிஞ்ச உடனே எதை பண்ணணும்னு தெரியாம சும்மா வந்து ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். அந்த கூட்டணி கட்சிகள்லாம் பேசுறதெல்லாம் பாத்தீங்களா? சிரிப்பா இருக்கும் உண்மையாவே. கடவுளை வணங்குவது, கடவுளை பற்றி புகழ் பாடுவது, கடவுளை வச்சு கடவுள் இருக்காரு, நம்ம பாரதிய ஜனதா கட்சி வசம் வரும்.
அதான் இதில் சொல்லி வச்ச மாதிரி எல்லா கூட்டணி கட்சிகளும் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. குஜராத் மாநிலத்தில் நீங்கள் இந்த மாநாடை நடத்த முடியுமா அப்படின்ற கேள்விகள்லாம் வருது இல்லை.
நாங்க சார் இந்தியா ஃபுல்லாக இருக்க கட்சி சார், நாங்க எங்க வேணா மாநாடு நடத்தலாம். முருகப்பெருக்கு பெருமானுக்கு மட்டும் இல்லை, அம்மனுக்கு, ஐயப்பனுக்கு, பெருமாளுக்கு எல்லாருக்குமே நாங்கள் மாநாடு நடத்த தயாரா இருக்கோம். இவங்க வந்து எங்களை யார் சார் பாடம் எடுக்கிறது? நீங்க எங்க மாநாடு எடுப்பீங்க? இவங்க பாடம் எடுக்கக்கூடிய தகுதி இவங்களுக்கு இல்லை. இவங்க பாடாத பாடா இருக்கிறதுனால எங்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய வேலைகளை தொடங்கிட்டாங்க. இதெல்லாம் செல்ஃப் எடுக்காத நேரத்துல திமுக இன்னைக்கு முடிய போகுது சார். அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, இந்த போலி ஆட்சியால் மக்கள் சோழி முடிஞ்சதுதான் மிச்சம். இவன் வந்து எங்களை பற்றி பேசுவதும், எங்களுடைய மதத்தை பற்றி பேசுவதும், மதத்தில் வரக்கூடிய வழிபாடுகளை பற்றி பேசுவதும், நீ ஏன் தொடர்ந்து தலையிடுறதுல? ஏப்பா தப்போ சரியாப்பா, அது எங்களுக்குள்ள உனக்கு தான் சம்மந்தம் இல்லைன்ட்டல, நீ தான் வந்து எல்லாருக்கும் சமமானவன்ட்டல, நான் பகுத்தறிவு உள்ளவன்றல, நாங்க பகுத்து அறிஞ்சிட்டோம்பா, நீ பண்றது தப்புன்னு தெரியுது, நாங்க பகுத்து அறிஞ்சிட்டோம், நீ பதுக்குறேன்னு தெரியுது. இப்ப என்ன பண்ணுவோம் நாங்க? உன்னை ஒதுக்குறது தான் எங்க வேலை. நீ மக்களை சிதைக்கிற வேலையை செய்யாத.
அப்போ இந்த மாநாட்டுக்கு பின்னணியில் எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது.
எந்த உள்நோக்கமும் இல்லை சார். எங்களோட ஒரே நோக்கம் மக்கள் விரோத இந்த மானங்கட்ட திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். அதற்கு நாங்க முருகனை நாடுறோம், தப்பு இல்லையே. ஆமாம், அரசியல் தான் செய்யறோம், பண்ணட்டும். ஊழல் பண்ணிக்கிட்டு திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இவங்க அரசியல் செய்யும் பொழுது கடவுளை நம்பி அரசியல் செய்வது தவறே கிடையாது சார்.
அந்த வாதம் திமுக காரன் சொல்றது சரியான வாதம், அதை நாங்கள் ஏற்கிறோம்.
முருகர் உங்க பின்னாடி தான் இருக்காருன்னு நீங்க சொல்ல வரீங்க.
முருகரும் எங்கள் பின்னே, மக்களும் எங்கள் பின்னே.
ஜூலை மாதம் திருச்செந்தூர்ல அவங்க ஒரு முருகருக்கு குடமுழுக்கு விழா நடத்த திட்டமிட்டிருக்காங்க அரசாங்கம் தரப்புல. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, உணர்வுபூர்வமான இந்துக்களுடைய அந்த உணர்வுகளை சிதைக்காம
இங்கே 5 லட்சம் பேர் சொல்றீங்க, அதை விட டபுள் மடங்கு அங்கே கூடுவாங்கன்றார் அமைச்சர் சேகர்பாபு.
தயவு செய்து கூட்டுட்டோங்க, தயவு செய்து கூட்டுட்டோம். போட்டிக்காவாது பொறாமை அரசியல் செய்யற இவங்க செய்யட்டும். மக்களுக்கு, குறிப்பா இந்து மக்களுடைய உணர்வுகளை, அவர்களுடைய எப்படி சொல்றது, அவங்களுடைய வழிபாடுகளை, அவங்களுடைய கலாச்சாரத்தை சீர்குலைக்காம அதை வந்து நீங்க எழுதி நகையாடாம எது செய்தாலும் அது ஏற்கக்கூடிய கட்சி பாஜக. நாங்க காப்பிரைட்ஸ் எடுத்துக்கலங்க. நீங்க எல்லாத்தையும் ஒன்னா பார்த்தா எங்களுக்கு எங்க தொல்லை?
நேற்றைய தினம் ராமேஸ்வரத்தில் ஒரு போராட்டம் நடக்குது. உள்ளூர் மக்களுக்கு 200 ரூபாய் கட்டணம் விதிக்கிறாங்க கோவிலில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அமைச்சர் அல்லேலூயா சேகர் பாபு ஒழிக அப்படின்னு எல்லாம் கோஷம் போடுறதை நம்ம பார்க்க முடிஞ்சிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு விஷயங்க, சேகர் பாபு அண்ணன்
சேகர் பாபு விரட்டி அடிச்சிருக்காங்க அந்த இடத்துல இருந்து.
நிச்சயமாங்க உள்ளூர் மக்கள், இப்போ உங்க வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கு, நீங்க போய் தினம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உங்ககிட்ட டெய்லி 200 ரூபா வாங்கினா என்ன அநியாயம் இது? இதை செய்யலாமா? வெளியூர்ல போகக்கூடிய நம்ம கிட்ட இருந்து கட்டணம் வசூலிக்கிறாங்க. நம்ம கட்டணத்தை வசூலிச்சு நம்ம சார்ந்த விஷயங்களுக்கு செலவு செய்தா பரவாயில்ல, அதை கொண்டு போய் எங்கெங்கேயோ செலவு பண்றாங்க. அதுதான் ரொம்ப தப்பு. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு ஹெச்ஆர்என்சி பிடிக்கலையா? ஹெச்ஆர்என்சியில் உங்களுக்கு மினிஸ்டராக பிடிக்கலையா? இல்லை இந்துக்களை பார்த்தா பிடிக்கலையா? ஒன்று இந்த பதவி ரிசைன் பண்ணுங்க, இல்லை அந்த துறையே எடுத்துருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் நிர்வகிச்சிரோம். நீங்க எங்களுக்குன்னு ஒரு போர்டு ஒன்று கிரியேட் பண்ணிட்டு எங்களை உட்காந்து அவமானப்படுத்துறதுக்கு நீங்க ஒரு சேர்மனா இருப்பீங்களா? அதுல நீங்க அதுக்கு ஒரு அமைச்சரா இருப்பீங்களா? எங்க அதாவதுங்க, ஒரு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் எதுக்காக போடுறாங்க? வெளிப்படையா பேசுவோம். அதுல வந்து நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரி கட்டி நல்லபடியா கொண்டு போறது அமைச்சர்.
ஆமாம்.
பிரச்சனை பண்றதுக்கும் சரி கட்ட முடியாத சூழ்நிலைக்கும் காரணமே சேகர் பாபு அண்ணன் தான், இந்த ஆட்சியாளர்கள் தான். ஒரு ரெகுலேட் பண்றதுக்காக ஒரு மினிஸ்ட்ரியை கொண்டு வந்தா நீங்க ரவுடிசம் பண்ணக்கூடாது. அதை வச்சுக்கிட்டு நீங்க அராஜகம் பண்றதுக்கோ நீங்க பண்ணக்கூடிய ரெண்டாம் கட்ட வேலைகளுக்கோ அதை நீங்க மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மந்திரி பதவியை நீங்க ரிசைன் பண்ணிட்டு போங்க, வேற ஏதாவது துறையை ரெடி பண்ண சொல்லுங்க முதலமைச்சர். இந்துக்களுடைய உணர்வை கெடுத்தால், இந்துக்களுடைய உணர்வை புண்படுத்தினால் அதை பார்த்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சி சும்மா இருக்காது. காரணம் எல்லாம் கேட்பாங்க, அப்ப மற்ற மதத்துக்கு நீங்க இல்லையா? எல்லாத்துக்கும் நாங்க. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட மதத்தை தொடர்ந்து இழிவுபடுத்தினா யாருக்காக நிப்பீங்க நீங்க? நலிவடைந்தா தானே நிக்கணும் ஒரு அரசியல் கட்சி. சொல்லுங்க, இந்துக்களை நலிவடைந்தா மாத்துறான், அவனை புத்தி இல்லாதவனா பேசுறான், அந்த கடவுளை கொச்சப்படுத்துறான், கம்முன்னு இருக்கணுமா? இழிச்சவாயன் முடிவு பண்ணிட்டீங்களா? ஓரளவு தாங்க பொறுக்க முடியும். எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு. திமுக ஆட்சியினுடைய தொல்லைக்கு ஒரு எல்லை உண்டு. அந்த தொல்லை நீடித்து இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை இந்துக்களுடைய கோயில் உள்ள வரல வந்துருச்சு, போதும். இதற்கு மேல பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எம்பி ஆ ராசா அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் ஜூலை 23ஆம் தேதி குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏற்கனவே அவரும் பதிவு பண்ணியிருந்தார். 2G வழக்கில் நான் வந்து சிபிஐக்கு தண்ணி காட்டினவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார்.
இப்ப அவர்கிட்ட போய் கேளுங்க, அதை விவாதிக்க தயாரா?
நேரத்தை கூறி இடத்தை கூறின்னு. ஆனால் இதுவரை ராசா அண்ணாவோட அரசியல் வாழ்க்கையில நான் சவால் விடுறேன், இடத்தை கூறி நேரத்தை கூறின்னு சொன்னவர் ஒரு ஒருத்தர் கூட விவாதம் பண்ணதே கிடையாது. பார்த்துருக்கீங்களா? வீரவசனம் வெட்டி சவடாலு இதுக்கு தான் லாய்க்கு திமுக காரங்க. பண்றது பூரா அட்டுழியம் ஊழல். ஏன் நீ என்ன வேலை பார்த்து உனக்கு இவ்வளவு சொத்து, 500 மடங்கு சொத்து அதிகரித்திருக்குன்னு சொல்றாங்க. எப்படி? பாமர மக்கள், சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள் சிந்திக்க மாட்டீங்களா? மக்களுக்கு தெரியாதாங்க? ஒரு திருட்டுத்தனம் பண்ணவங்க, ஊழல் செய்தவங்க இப்படி பட்டவர்த்தனமா வெளியே வந்து பேசக்கூடிய வேலைகள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கும். உலக வரலாற்றுல எங்கேயுமே நடக்காதுங்க. ஊழல் பண்ணா ஊர்ந்து போவான், அப்படி கூடி குறுகி போவான். இங்க ஊழல் பண்ண வந்தா உத்தம மாதிரி பேசிட்டு திரியிறான் ஊர் உள்ள. ஊழலின் ஊற்றுக்கண் திமுக, அதற்கு இவர்களெல்லாம் பெரிய சாட்சி. 2G வழக்குல இவர் பண்ண அட்டூழியங்கள், இவர் கொள்ளையடிச்சது எல்லாமே மக்களுக்கு தெரியுங்க. 2Gக்கு தண்ணி காமிச்சவன், அப்ப நீ இதை பண்ணது தண்ணி காமிப்பேன்னு சொல்ற, ஆக மொத்தம் நான் இல்லைன்னு ஒத்துக்க மாட்டேன். பண்றது பூரா திருட்டு வேலைங்க. திருட்டு வேலை செய்கிறவர்கள் இன்னும் திக்கிட்டும் பரவட்டும் என்பது போல இவங்க ஒரு அரசியல் செய்யறாங்க. ரொம்ப ஒரு கேவலப்பட்ட ஒரு நாடாக தமிழ்நாடு மாறிடுச்சு. இன்னைக்கு ஊழல் செய்யறவன், கபலீகரம் பண்றவன், கட்ட பஞ்சாயத்து செய்யறவனுக்கு தான் அந்த ஆட்சி போய் கொண்டு இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப வருத்தமா இருக்குங்க.
இல்லை, போகிற இடத்துலலாம் பாஜக வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, திமுக ஊழல் கட்சி, இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க, என்னென்ன வாய்க்கு வருது எல்லாம் பேசுகிறீங்க. ஆனால் என்ன கன்விக்ஷன் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுதில்ல.
அதாவது தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்கு பிரதர். அதாவது ஒரு ஊழல்ல அந்த ஊழலை கொண்டு போய் நம்ம கோர்ட்டில் கொண்டு போய் கொடுத்து நீதிமன்றத்தில் நீதி வாங்கலாம், அது வேற விஷயம். இங்கே ஊழல் வந்து முதல்ல எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கோங்க. நம்ம திமுக என்பவர் தனிநபர் இல்லை, அதனால நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த செக்டார்ல போனாலும் எங்க எந்த இடத்துல கை வச்சாலும் திமுக காரனுடைய ஊழல் இருக்க தான் செய்யுது. திமுக ஆட்சி இருந்துச்சுன்னா திமுக ஆட்சியினுடைய ஊழலும் அதில் சேர்ந்துக்குது. ஊழலின் ஊற்றுக்கண்ணாக திமுக இருக்கிறது. சாதாரண ஒரு செக்டார், ஒரு கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம் ஆரம்பிச்சு இன்னைக்கு கோட்டை போகிற வரை எல்லா இடத்துலையுமே ஊழல். எங்க கை வச்சாலும் திமுக காரன் அங்க நிக்கிறான் ஊழலுக்காக, லஞ்சம் வாங்குறதுக்காக, கட்ட பஞ்சாயத்து செய்வதற்காக, கமிஷன் போடுறதுக்காக. இவனை முதல்ல நம்ம எக்ஸ்போஸ் பண்ண இடத்துல இருக்கோங்க. இவன் என்ன தனி மனிதனா? இவனுடைய வழக்கை கண்டுபிடிச்சி அதை கொண்டு போய் நீதிமன்றத்தை சொல்லி அவனுக்கு தீர்ப்பு வாங்கி தர்றதுக்கு இல்லைங்க.
இல்லை, நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இல்லை, அமலாக்கத்துறை ஒரு நம்பர் சொல்கிறாங்க 1000 கோடின்னு சொல்லிட்டு.
இன்னும் நிறைய இருக்கு
உங்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரையில் 39,700 கோடி வந்து டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்கு.
அப்டேட்டட். நாங்க ஃபர்ஸ்ட் சொல்லும் போது 1000 கோடி இருந்துச்சுங்க.
நம்பரை கூட்டிட்டீங்களோ?
வித்தின் ஒரு 2 to 3 இல்ல கூட்டிடுதுன்றேன். ஏங்க தோண்ட தோண்ட தான் தெரியுது புதையல் என்னென்ன இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் 5 அடி தோண்டணும் தெரிஞ்சது, அடுத்து 10 அடி தோண்டும் போது இன்னும் பயங்கரமா இருக்கு, 15 அடி தோண்டும் போது பயங்கரமா இருக்கு.
அது நீங்கள் தோண்டும் போதே முதல்ல 15 அடி தோண்டிட்டு நீங்கள் சொல்லியிருக்கலாமே சார்.
இல்லைங்க எப்பயுமேங்க தோண்ட தோண்ட தாங்க தெரியும் விஷயம். தோண்டி தோண்டி பார்க்குறோம். ஊழலின் பெரிய ஒரு சாம்ராஜ்யமா திமுக இருக்குது. எந்த செக்டார் போனாலும் ஊழலுங்க. இன்னைக்கு நீதிமன்றத்தில் போய் ஏன் இவ்வளவு வாதாடணும், ஏன் இவ்வளவு பேசி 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 எங்களை ஏமாத்திட்டீங்க நீதிமன்றத்திலையும்?
நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்காங்கல்ல, எதன் அடிப்படையில் ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் இவங்க மேலெல்லாம் நீங்கள் வழக்கு அந்த டாஸ்மார்க் ஊழலில் குற்றம் சாட்டுறீங்கன்ற கேள்வி முன் வச்சிருக்காங்க.
அதாவதுங்க டாஸ்மார்க் சமாச்சாரத்தில் இவங்க மேலே ஏன் குற்றச்சாட்டு வைக்கிறோம்? இவங்க என்ன அரசாங்க அதிகாரத்தில் இருக்காங்க சொல்லுங்க? இவங்க அங்கே தலையிடுறாங்களா இல்லையா? இவங்களோட இன்டர்ஃபரன்ஸ் அங்கே இருக்கா இல்லையா? ஏங்க எதுவுமே சிலதெல்லாம் வந்து சொன்னாதான் தெரியும், சிலது பார்த்தா தான் தெரியும். திமுக பண்ணக்கூடியது குற்றச்சாட்டுகளையும் ஊழலையும் எப்படி நீங்க மறைமுகமா செய்யணும், எப்படி கணக்கச்சிதமா செய்யணுன்றது திமுக காரன்ட்ட கேட்கலாம். அவன் அழகா பண்ணி சொல்லி தருவான், எப்படி பண்ணலாம், எப்படி மாட்டாம போகலாம். இனி இடி வழக்குகளை பொறுத்தவரை இடி ஆனது ஒரு வழக்கு எடுத்து அந்த வழக்குமான விஷயங்களை செய்து போது விசாரிக்குது. ஆனால் அதற்கும் பல இடர்பாடுகள், பல சட்ட சிக்கல்கள் உருவாகுது. அப்போ இந்த மாதிரி ஊழல்வாதிகளை எப்படி தான் நம்ம சிறைப்படுத்துறது, எப்படி தான் அம்பலப்படுத்துறது?
இல்லை, நீதிமன்றத்தில் இன்றைக்கி நீங்களும் அந்த வழக்கை பார்த்தீங்க, நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். நீதிபதிகள் கேட்குறாங்க, அந்த டாக்குமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுங்க, நான் அவங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அமலாக்கத்துறை தரப்பில் கொடுக்க மறுக்கிறாங்களே.
அதாவதுங்க, எவ்ரி திங்
அப்படி என்ன ஒரு ரகசிய ஆவணம் ED வச்சுருக்காங்க?
ஒரு ரகசியமும் இல்லை சார். இடியை பொறுத்தவரை அதனுடைய விளக்கங்கள் அதை தரும். நான் நினைப்பது என்னன்னா, எல்லாமே it is getting prepared. ஒரு தகுந்த நேரத்தில் அந்த ஆதாரங்களை வெளிப்படுத்தணும். இவங்களை வந்து ஊழல் கரை பிரிஞ்ச பெருசாலிகளை அவங்களை அம்பலப்படுத்த வேலைகளை இடி செய்யணுன்றதை நான் வேண்டி விரும்பி கேட்கிறேன். இன்னொன்று சார், இவங்க ஊழல், இவங்க பண்ணக்கூடிய அட்டூழியங்கள், இவங்க கமிஷன் வாங்குறது, இவங்களுடைய குடும்பம் எப்படி இருந்துச்சு, நீ எப்படி இருக்கு, இதெல்லாம் நம்ம அறியறோமா இல்லையா சார்? ஊழலே இல்லைன்னு சொல்லி எப்படி சார் வாதம் பண்ண முடியும்? நம்ம மனசாட்சின்னு ஒன்று இருந்தா, இவங்க 70 வருஷமா ஆட்சி பண்றாங்க, 70 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க எப்படி இருந்தாங்க, 70 வருஷத்துக்கு பிறகு இவங்க எப்படி இருக்காங்க, அதே 70 வருஷம் முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், 70 வருஷத்துக்கு பிறகு இப்போ எப்படி இருக்கோம், இதுலயே தெரியலையா சார் ஊழல் நடக்குதுன்னு? ஊழலுக்கு நீங்க நீதிமன்றத்தில் நீதி வாங்கினாலும் அது ஊழல் என்று முடிவு செய்யப்படுமா? நான் நீதிமன்றங்களை வந்து குறை சொல்லலை, நீதிமன்றங்கள் அதோடைய வேலைகளை செய்யுது. அதே சமயத்தில் மக்கள் மன்றத்தில் சொல்ல வேண்டிய, நாங்கள் எங்க சொல்ல வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு சார். மக்கள் மன்றத்தில் நாங்கள் பதிவு செய்வது திமுக என்பது ஊழல் கட்சி. ஊழல் என்பது அவனுக்கு ரொம்ப பேர் போன விஷயம். ஊழல் என்பது
ஊழல் கட்சி அப்படின்ற ஒரு நரேட்டிவ் நீங்கள் எடுத்துகிட்டு போறீங்களா?
நரேட்டிவ் இல்லை சார். நீங்கள் மனுஷாத்தோடு சொல்லுங்க, திமுக வட்ட செயலாளர்கிட்ட போறீங்க, இன்னைக்கு ஒரு தாசில்தார் ஆஃபீஸ் போறீங்க, அங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் பணம் கொடுக்காம செய்ய முடியுமா? விவாதத்துக்கு வாங்க, செய்ய முடியுமா? அப்போ அதோட பேர் என்ன?
எத்தனை வழக்குகள் அதன் மீது பதிவு பட்டிருக்குன்ற ஒரு கேள்வி வரும்.
நான் கேட்பேன் சார், மக்களை நீ பழக்கப்படுத்திட்ட அப்புறம் வழக்கு போடு வழக்கு போடுனா, மக்கள்கிட்ட இப்போ ஒரு விஷயத்துக்கு போறோம், ஒரு 3000 கமிஷன் கொடுங்க, எங்க கொடுத்து வேலையை முடிங்க. மக்கள் 3000 தானே, சரி கொடுத்து தொலை. மக்களை பழக்கிட்டு இவன் இன்னும் ஊழலே பண்ணாத மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசுறது எவ்வளவு பெரிய அநீதி, எவ்வளவு பெரிய அக்கிரமம். ஏங்க ஊழல் நடக்குதா இல்லையா?
ஒரு ஊழல் நடந்தாக்கா அது வெளிக்கொண்டு வந்தால் தான் அது ஊழல் நடந்திருக்கா இல்லையான்றது தெரிய வரும்.
மனுஷன் சொல்லுங்க. அப்ப அது வெளிக்கொண்டு வராத வரை ஊழலே கிடையாதா சொல்லுங்க? ஊழல் நடக்குது, தெரியாத வரை நடந்தது ஊழலே இல்லையா? ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொல்லை நடக்குது, அது தெரியாத வரை பாலியல் தொல்லையே கிடையாதா? என்ன பிரதர் தெரியறது வேற.
தெரிஞ்சாதானே நமக்கு இது
அந்த பெண்ணு, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், அந்த பொண்ணுக்கு ஒரு பாலியல் தொல்லை நடக்குது, அது வெளியே சொல்றது வந்து ஊழலே கிடையாதா? பாலியல் தொல்லை கிடையாது? அது என்ன வாதம் வைக்கிறீங்க?
பாலியல் தொல்லை தான்
அதே மாதிரிதான் ஊழல் என்பது தெரியாத வரையும் அது ஊழல் தான், தெரிந்த பிறகு அம்பலப்பட்ட ஊழல் வேணா சொல்லுங்க. இவன் பண்றது தெரியாம இருக்காருன்னு ஊழல் இல்லைன்னு சொல்ல வரீங்களா நீங்க? எப்படி இவ்வளவு சோர்ஸ் ஆஃப் இன்கம், என்ன சம்பளம் உனக்கு? இப்போ நீங்க இருக்கீங்க பிரதர், உங்களை வச்சு பேசுவோம். ஒரு 30,000 சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு நீங்க டிஃபெண்டர் கார்ல வரீங்க ஒரு 6 மாசத்துக்கு கழிச்சு, சஸ்பெக்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
நிச்சயமாக பண்ணுவாங்க.
அப்போ நான் ஊழலே செய்யவில்லை சொன்னா நல்லா இருக்குமா?
ஏதோ ஒரு வேலை நடந்திருக்குமா இருக்காதா? அதே போலதான் 70 வருஷம் முன்னாடி ரயில்ல திருட்டுத்தனமா ஏறி வந்த இவங்க இன்னைக்கு டிஃபெண்டர் காரு, ரேஞ்ச் ரோவர் கார்லையும் போறாங்க. என்ன சோர்ஸ் ஆஃப் இன்கம்? அதை பத்தி விவாதிப்போம் பிரதர். அதை பத்தி பேச தமிழ்நாட்டில் ஒரு ஆள் இல்லையே. இவன் பண்ற ஊழலுக்கு சவால் விடவா? ஒரு பொண்ணு செருப்பா அடிச்சு மாதிரி அடிச்சு, ஞாபகம் இருக்குங்களா? ஒரு டைம் இந்த பிள்ளைகள்லாம் அரசு பள்ளி அரசு பள்ளி ஒன்று இருந்துச்சு. ஏங்க உங்க வீட்டு பிள்ளைகள்லாம் சிபிஎஸ்சியில் படிக்குது, கேட்டுச்சே இல்லையா?
கேட்டேன், அதே ஆராசா தான்
நீ கேட்டது நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, எங்களுக்கு தெரியாத நல்ல கேள்வின்னு கேள்வி கேட்க தொடங்கினால் திகைத்து போறான் திமுக காரன். கேள்வி கேட்டா ஏன் திணறி ஓடுற? சவால் ஏன் ஓடுற நீ? கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எங்களை கேட்கறீங்களா? வழக்கு போட்டீங்களா, வழக்கு போட்டீங்களா? இழுக்கு பண்றான் திமுக மக்கள் மன்றத்தை சொல்றாங்க. எல்லாத்துக்கும் நம்ம வழக்கு போட முடியாது பிரதர், நல்லா புரிஞ்சுக்கோங்க. மக்கள் மன்றத்துல இவனை காட்டணும், மக்கள் மன்றத்துல இவனை கொண்டு சேர்க்கணும். என்னன்னு அயோக்கிய பையன், திருட்டு பையன்னு சொல்லி சொல்லணும் மக்கள்கிட்ட. நம்ம அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு திமுகவை பூசி மொழுகி பூசி மொழுகி காப்பாத்துகிற வேலையை ஊடகங்கள் செய்தால் நாட்டுல யாரையுமே காப்பாற்ற முடியாது.
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், அதுக்கப்புறம் டிஜிபி சங்கர் ஜிவால் இருவரும் வந்து சொல்லியிருக்காங்க, தமிழகத்தில் குற்ற சம்பவங்கள் குறைஞ்சிருக்கு, சட்ட ஒழுங்கு சீராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறிப்பாக வந்து குறைஞ்சிருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க.
சூப்பர்.
ஜீரோ டாலரன்ஸ் இருக்கணுன்றதையும் உத்தரவாக போட்டிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
அந்த முதல் வார்த்தையை எடுத்துக்கலாம், ஜீரோ. நான் படிப்பேன் இப்போ. கடந்த 2 நாள் நடந்த விஷயங்கள், பெண்கள் குற்றங்கள் குறைஞ்சிருக்கு, கரெக்டுங்களா? பெண் சார்ந்த குற்றங்கள், ரைட்டா? படிக்கிறேன் கேளுங்க. அதாவது போக்சோ குற்றங்கள் மட்டும் படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. ஈரோடு மாவட்டத்தில் ஒரு சிறுமிக்கு பிரச்சனை, 17 வயது சிறுமிக்கு குழந்தை திருமணம் செய்து அங்கே ஒரு சீரழிப்பு பிரச்சனை. அடுத்து அரியலூர்ல ஒரு சிறுமிக்கு இதே பிரச்சனை, பாலியல் கூட்டம் நடந்து அந்த கூட்டு பாலியல் மாதிரி நடத்திருக்காங்க. அடுத்தது திருவள்ளூர் மாவட்டத்தில் இதே மாதிரி ஒரு பெண் 15 வயசு சிறுமிக்கு இதே பிரச்சனை. அடுத்து அரியலூர்ல ஒரு தற்காலிக ஆசிரியர் சிலுமிஷம் பண்ணியிருக்காரு எங்க ஸ்கூல்ல. அடுத்து திருநெல்வேலியில இதே போல +2 மாணவிக்கு தொல்லை. அடுத்து வெள்ளூர்ல 10 வயசு குழந்தைக்கு பிரச்சனை. அப்படியே வாங்க தென்காசியில தேனியில குழந்தையை கடத்தி அவங்களை அந்த குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அப்படியே வாங்க ராமநாதபுரம், அப்படியே வாங்க திமுக தொடர் தொல்லைங்க. அரும்பாக்கத்துல இதே மாதிரி பிரச்சனை, ஒரு பெண்ணுக்கு தொல்லை கொடுத்து அந்த பெண்ணுக்கு பாலியல் பலாத்காரம். அடுத்து வியாசார்பாடியில குளிக்கிற பெண்ணை எட்டி பார்த்தார், பார்த்திருக்கான் ஒரு கும்பலா சேர்ந்து.
இல்லை, இவ்வளோ பட்டியல் போடுறீங்களே நீங்கள். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் பாஜக என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுத்தா?
இவ்வளவு பட்டியல் நான் போட்டிருக்கேன், ஆனா திமுக காரன் கட்டியில போட்டு படுத்து கிடப்பான். பாத்துக்கலாம் விடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பெண்களே பாதுகாப்பாக வாழ்கிறீர்கள்
முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சாட்டையெல்லாம் எடுத்து அடிச்சுக்கிட்டாரு. அது எவ்வளோ மக்கள் மத்தியில் ரீச் ஆச்சுன்றதை நமக்கும் தெரியும். இன்னும் அது விசாரணை போய்கிட்டு இருக்கு. மேல்முறையீடு பண்ணுவோன்றதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. என்ன பண்ணீங்க இதுக்கு பாஜக இவ்வளோ பட்டியல் போடுறீங்கல்ல?
பேசிட்டு இருக்கோம்.
கடைசி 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 வரைக்கும் பேசு.
மக்களை போய் பார்க்கிறோம். இல்ல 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 இல்ல, செயல் அரசியல் செய்யறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோங்க. சூழ்ச்சி அரசியல் செய்யறான். நாங்க செயல் அரசியல் செய்யறதுக்காக பாஜக இன்னைக்கு இறங்கி இருக்குது சார். இவ்வளவு பாலியல் வழக்குகள், இவ்வளவு தொந்தரவுகள், அங்க என் கட்சிக்காரங்க போய் அசஸ் பண்ணி ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு இன்னைக்கு இந்த அளவு அம்பலப்பட்டிருக்குன்னா அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி பெரிய காரணங்க. இன்னைக்கு பெண்கள்லாம் வெளியே வந்து சொல்றாங்கன்னா மூல காரணம் என்ன சொல்லுங்க? பாலியல் குற்றங்கள், போக்சோ வழக்குகள் இன்னைக்கு பல இடத்துல பதிவு பண்ணப்படுது. இன்னைக்கு பல வழக்குகளை வந்து பெண்கள் வந்து வீசியா வெளியே ஃப்ரீயா சொல்றாங்க, பயம் இல்லாம சொல்றாங்கன்னா காரணம் என்ன? இன்னைக்கு மத்திய அரசு இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இன்னைக்கு பெண்களுக்காக பெரிய அளவுல போராட்டம் பண்றவங்க. இன்னைக்கு பெண்களுக்காக போர்க்கொடி நாங்க தூக்கவே தான் பெண்கள் வந்து பேசி வெளியில பேசுறாங்க. நீங்க பெண்களுக்கு என்ன பண்ணீங்க? ஆட்சியில் இருக்கவனை பத்தி கேட்கறதுக்கு உங்களுக்கு யோகிதை இருக்கா? ஆட்சியில எவன் இருக்கான் தமிழ்நாட்டுல? நாங்க சம்மந்தமே இல்லைன்னு சொல்வீங்களேங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாடு சம்மந்தமே இல்லை சொல்றது யார்? திமுக காரன் தானே. இன்னைக்கு இவ்வளவு என்ன நடக்குது? ஆட்சியாளர்கள் கை கட்டி நிக்கிறான், அலங்கோல காட்சி நடக்குது. அந்த காட்சியை அம்பலப்படுத்துறது பாஜக வேலைங்க. இன்னைக்கு பாஜக எக்ஸ்போஸ் பண்றோம், இவ்வளவு பிரச்சனையை சொல்றோம். பெண் வழக்குகளுக்கு பிரச்சனையே இல்லை, பெண்கள் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனையே இல்லாம இருக்குன்னு சொல்ற முதலமைச்சருக்கு தான் என் பதிலடி. நம்ம பதிலடி கொடுத்தா தடாலடியா பேசுவான்.
ஆனால் அண்ணாமலை அவர்கள் ஏன் சிடிஆர் ஃபைலை இவ்வளோ லேட்டாக வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல. பெண்கள் மீது அக்கறை இருந்தால் உடனடியாக கொடுத்துருக்கணும் இல்லை எஸ்ஐடி கிட்ட.
நீதிமன்றத்துல நல்ல நல்ல விஷயங்க. நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, அந்த வழக்கினுடைய முடிவு தெரியணும் இல்லைங்க. ஒரு வழக்கினுடைய முடிவு தெரியுது, அந்த முடிவுல ஒரே ஒரு ஆளை மட்டும் அக்யூஸ் பண்றாங்க. அப்ப புரட்சி இளைஞர் அண்ணாமலை என்னுடைய முன்னாள் தலைவர் என்ன அக்யூஸ் பண்றாரு? இல்ல மற்றவர்கள்லாம் ஏன் விசாரிக்கல? அந்த கோட்டூர் சண்முகத்தை ஏன் விசாரிக்கல? அமைச்சர் அண்ணன் மக்கள் நல்வாழ்வு அண்ணன் மாசு அண்ணன் ஏன் விசாரிக்கல? கேட்கறது நியாயம் தானேங்க. சரி, நாங்க லேட்டோ இதோங்க வெளியிட்டோமா இல்லையா? அதற்கு நடவடிக்கை தேவையா இல்லையா? அந்த வாதத்துக்கு வாங்க.
பெண்ணோட வழக்கறிஞர்கிட்ட
அதாவது நியாயத்தை பேசுறவன இல்ல நியாயத்தை பேசுறவன, சத்தியத்தை பேசுறவன், மக்களுக்காக பேசுறவன அப்ப ஏன் பேசல? போன வாரம் என்ன பண்ண? ஆனா ஒருத்தர் 70 வருஷமா வந்து உங்களை வச்சு ஏமாத்துறான், உங்களை அடிக்கிறான், உதைக்கிறான், துன்புறுத்துறான். அவனை தொடச்சிக்கிட்டு எஜமானே வணக்கம்ன்றீங்க. என்ன வேலை இது? அதாவது தமிழ் தேசியம் பேசுறவன், நியாயத்தை பேசுறவன், தர்மத்தை பேசுறவன், ஊழலே இருக்கக்கூடாதுன்னு பேசுறவன்லாம் இன்னைக்கு திமுக அறிவாலயத்தை கக்கூஸ் கழுவிட்டு இருக்கான். அறிவாலயம் என்ன கூடாரம்? அறிவாலயம் அறிவற்றவர்கள் கூடாரம். ஊழல் செய்யக்கூடிய கூடாரத்தில் இருந்துகிட்டு ஊழலை ஒழிப்பேன், லஞ்சத்தை ஒழிப்பேன் பேசுறது எவ்வளவு பெரிய வேடிக்கை. அதாவது பலாயிரம் கனவுகளோட இருக்கக்கூடிய இந்த தமிழக மக்களுக்கு பலார்னு அடி விடுறான் இந்த பயனில்லா திமுக ஆட்சிக்காரன். இவனை வச்சுட்டு நம்ம என்ன பண்றது சொல்லுங்களேன். ஏதாவது ஒரு விஷயம் பிரதர், இந்த 5 ஆண்டுல அப்படியே 2 நிமிஷம் கண்ண மூடுவோமா ரெண்டு பேரும்? ஏதாவது ஒரு விஷயம் நீங்க சொல்லணும், ஒரு விஷயம் நான் சொல்லணும். எல்லாத்தையும் விட்டுருவோம். நீங்க அரசியல் இல்லை, நானும் அரசியல் இல்லைங்க. மனசாட்சி தொட்டு இந்த திமுக காரன் செஞ்ச ஒரே ஒரு நல்ல விஷயம்
90% வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றதை செல்வ பெருந்தகை உறுதிமொழிகிறார்.
எங்க சார்?
சொல்லுங்க, நீங்க நாலு சொல்லுங்க. செல்வ பெருந்தகை விட்டுருங்க, நீங்க நாலு சொல்லுங்க. முடிக்குதுன்னு நம்மளை முடிக்காம இருந்தா சரி.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடன்பிறப்பே வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கட்சி நிர்வாகிகள் கிட்டெல்லாம் ஒரு 2026 தேர்தலை மையப்படுத்தி ஆலோசனை கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காரு. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆக உடன்பிறப்பே வா, ஊரை ஏமாத்த வா. ஊரை ஏமாத்துறதுக்கு உடன்பிறப்பை கூப்பிடுறாரு. உருப்படாத வேலைகளுக்கு இவர்கள் பண்ணக்கூடிய நாடகம் இது. இன்னொரு நாடகம் பார்த்தீங்களா, திக்கட்டும் திராவிடம், நான் முதல்வன். பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி கடி கெத்தா இருக்கும். பேரில் மட்டும்தான் இருக்கு. பேர் வச்சு சோறு வச்சு ஏன்னு கேட்குற கதையா, பேர் மட்டும்தான் பலமா இருக்கும். மற்றபடி எந்த விஷயமும் பலமா இருக்காது, பலவீனமாக தான் இருக்கும். திமுக ஆட்சி படுதோல்வி அடையக்கூடிய,
ஆனால் அந்த மார்க்கெட்டிங்கை தானே மக்கள் பெரும்பாலும் நம்புகிறாங்க.
நீங்களே சொல்லிட்டீங்க மார்க்கெட்டிங். இந்த மார்க்கெட்டிங் இந்த முறை மண்ணு கவிட்டு போவோம். காரணம், இந்த கும்மாளம் போடும் ஆட்சிக்கு கும்மா குத்து குத்த எங்கள் தமிழக மக்கள் தயாராயிட்டான். நீங்க என்ன ஸ்ட்ராட்டஜி போட்டாலும், என்ன மார்க்கெட்டிங் பண்ணாலும், என்னதான் நீங்க ரிசர்ச் பண்ணாலும், என்னதான் அப்பா பையனை மாத்தி மாத்தி வசனம் பேசினாலும், என்னதான் கையாட்டினாலும், பாட்டு போட்டாலும், பொம்பளைகளை வச்சு டான்ஸ் ஆட வச்சு ஊரை ஏமாத்தினாலும், இந்த முறை நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகள் எதுவுமே ஈடுபட போறது இல்லை. நாங்கள் சொல்லக்கூடிய இறுதி கருத்து, திமுகவுக்கு வைப்போம் முற்றுப்புள்ளி, இல்லைன்னா தமிழகத்திற்கே அது கரும்புள்ளியாக அமைன்பதை பதிவு பண்றோம்.
முருகர் மாநாட்டுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஆளும் அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நம்ம தமிழ் கடவுள் முருகனை பெருமைப்படுத்துற விதமா, இந்துக்களை எல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய விதமா வர 22ஆம் தேதி மதுரையில பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. ஒரு ஹிந்து எழுச்சி பெற வேண்டிய நேரம் இது வந்துருச்சு. இதை ஜஸ்ட் ஒரு மாநாடு அப்படின்னு நினைக்காம, இதை நமக்குள் எழக்கூடிய பக்தியுடன் இணையக்கூடிய ஒரு புரட்சி. இதற்கு நம்மெல்லாம் ஒன்று கூடி இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் முருகனை நாடி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.